சிங்களவர்களும் தமிழர்களும் இணைந்து வாழ்வதைத் தவிர வேறு வழி கிடையாது. இவ்வாறு கூறியவர் சோசலிச இடதுசாரிக் கட்சி தமிழ்ப் பெண் உறுப்பினர் சுவைஸ்னா. அன்பான பெற்றோர்களே, ஒஸ்லோவில் பொய்ப் பிரச்சார பீரங்கியூடகம் மீண்டும் அன்னை பூபதி தமிழ்க் கலைக்கூடத்திற்கு எதிரான மலிவான பொய்களை பரப்பி வருவதை நீங்கள் அறிவீர்கள். அதன் அடுத்த கட்டமாக அன்னை நிறுவனத்தின் பூட்டை உடைக்கும் போது சாட்சியாக நின்ற சோசலிச இடதுசாரிக் கட்சி உறுப்பினர் ஸ்வைஸ்னா அக்கா தற்போது அன்னை நிறுவனத்தின் மீது தனது தனிப்பட்ட அரசியல் அழுத்தங்களை பிரயோகித்து நோர்வே நாட்டு அரசியல் மட்டத்தில் இறங்கி வேலை செய்யவுள்ளதாக ஊடகம் என்னும் பெயரில் போலீஸ் செய்திகளை பரப்பும் ஒரு நபருக்கு பேட்டி வழங்கியுள்ளார். பாடசாலையை உடைக்கும் வேலையை கச்சிதமாக செய்யட்டும், ஜனநாயக நாட்டில் அதற்கு இடமுண்டு. அது அவரின் விருப்பு. இங்கு செய்தி என்னவென்றால், இந்த பெண் அரசியல்வாதியாக்கா நோர்வே சமூகத்துடன் பேசும்போது அவரது கட்சியின் முக்கிய பிரமுகரான சூழ்கை மையா கூறியது போன்று தமிழர்கள் சிங்களவருடன் சேர்ந்து வாழ்வதைத் தவிர வேறு வழியில்லை என்பதை பல இடங்களில் பதிவு செய்துள்ளார். இதுதான் அவரது அரசியல் நிலைப்பாடு. இதை அவர் ஒருபோதும் மறைத்துப் பேசியதும் கிடையாது. இவரைத்தான் இந்த பிரச்சார ஊடகம் தாங்கிப் பிடித்துள்ளது. எது எப்படி இருப்பினும் தமிழர் ஒருங்குலைப்பு குழுவிற்கு இது ஏற்புடைய செய்தியே. கண்டிய நடனத்தை அரச மரியாதையுடன் ஏற்கும் இவர்கள் அக்காவுடன் இணைந்து நிற்பது புதினமாக இருக்க முடியாது. மாவீரர் பெயரை வைத்து இன்னுமோர் பாடசாலையை உருவாக்கும் நோக்கோடு பதிவை செய்துவிட்டு தேசியம் பேசுவது வேடிக்கையாக இல்லையா? ஒருவேளை ஸ்வைஸ்னாக்காவின் சிந்தனையில் இந்த பாடசாலை உதயமாகலாம். யாப்பு என்பதே அன்னையின் அடிநாதம். தவறு இருப்பின் சுவைஸ்னா அக்காவின் துணையோடு நீதிமன்றம் செல்லுங்கள், வெல்லுங்கள். அதைவிடுத்து மாணவர்களின் தமிழ் மொழிக் கல்வியோடு விளையாடுவதை பெற்றோர்களாகிய நாம் மிகுந்த வருத்தத்துடன் அவதானிக்கிறோம். நோர்வே நாட்டில் சட்டம் முதன்மையானது. எனவே சட்டத்தின் பிரகாரம் கூச்சல் குழப்பம் இல்லாத நீதிமன்றம் சென்று நீதியை நிலைநாட்டுங்கள். நடுவீதியை மறிப்பதால் நீதி கிடைக்காது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பாடசாலையை கையகப்படுத்தும் உங்கள் கபட நாடகம் அரங்கேற பெற்றோராகிய நாம் பார்வையாளர்களாக இருக்க முடியாது. வாய்மையே வெல்லும். நேர்மையுடன் நியாயத்தின் பக்கம் நிற்கும் பெற்றோர்.